வணக்கம். இன்றைய திருக்குறள்: தீயினால் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது. புத்தக கல்வி மட்டுமே அறிவை தருவதில்லை. பள்ளிக்கு சரிய சென்றிராத நிறைய பெற்றோர்கள் அனுபவத்தால் பெற்ற அறிவால் வாழ்வில் ஜெயித்து மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருந்திருக்கிறார்கள். காலங்காலமாக பெரியவர்கள் சொல்வதை இளைய தலைமுறையினர் கேட்டு அதன்படியே செயல்பட்டு வந்தனர். கல்வி அறிவை நம் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று அரும்பாடுபட்டு மூத்தவர்கள் செயலாற்றினர். உடனே பெரியவர்கள் செய்வது சரியில்லை, அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று புதிய தலைமுறை செயல்பட ஆரம்பித்தது. மெதுவாக அனைத்தும் தலைகீழாக மாறத் தொடங்கியது. ஏற்றம் உண்டானால் இரக்கம் உண்டு என்பது நிரூபணமாயிற்று. வீட்டில் உள்ள பெரியவர்கள் தவறு செய்யும் குழந்தைகளை கதை சொல்லி அக்காலத்தில் திருத்திய பாங்கே அலாதியானது. கதையோடு இயைந்த கருத்து கொடுக்கும் மாற்றம் நிரந்தரமாக பசுமரத்தாணி போல மனதில் பதியும். மீண்டும் அவர்கள் அதே தவற்றை செய்யும் நிலை ஏற்படாது. ஒரு அருமையான கதை. ஒரு சிறுவன் முரட்டுத்தனமான குணத்தை உடையவனாக இருந்தான். சிடு சிடு என்று பேசுவான். பிறரை கடுமையாக பேசி காயப்படுத்துவான். இக்குணத்தால் அவனை கண்டால் அனைவரும் ஒதுங்கிச் சென்றனர். வீட்டிலும் பள்ளியிலும் அவன் மீது அன்பு செலுத்துபவர் இல்லை. பெற்றோர்கள் என்ன செய்வது, எப்படி திருத்துவது என்று கையை பிசைந்தனர். எத்தனை எடுத்துச் சொல்லியும் அவன் மாறுவதாக இல்லை. அந்த வீட்டில் ஒரு தாத்தா இருந்தார், மிகுந்த அனுபவசாலி. அவரிடம் அந்த ஊரில் உள்ள அனைவரும் ஆலோசனை கேட்க வருவார்கள். அவர் அவனை அவன் போக்கில் விட்டு திருத்த முடிவு செய்தார். கடையில் சிறிது ஆணியலும் ஆணியும் சுத்தியலும் வாங்கினார். அவனை அழைத்து அவன் எத்தனை பேர் மனதை காயப்படுத்தினானோ அத்தனை ஆணியை வீட்டில் உள்ள மர வேலியில் அறைந்து வைக்குமாறு கூறினார். அவனும் அப்படியே செய்தான். ஆணியின் எண்ணிக்கை அதிகரித்தது. தாத்தா ஏன் இப்படி செய்ய சொல்கிறார் என்று அறிய ஆவலாக இருந்தான். இனி ஆணி அடிக்க இடமில்லை என்றான். உடனே தாத்தா, இனி உன்னால் முடிந்த நல்ல காரியங்களை செய். என்னிடம் எத்தனை நல்ல காரியங்கள் செய்தாய் என்று அன்றாடம் வந்து சொல் என்றார். அவன் அப்படி சொல்லும் பொழுது ஒரு நற்செயல்களுக்கு இரண்டு ஆணிகளை பிடுங்கச் சொன்னார். அவனும் அப்படியே செய்தான். எல்லா ஆணிகளையும் ஒரு கட்டத்தில் எடுத்து விட்டான். தாத்தா எதற்கு ஆணியை முதலில் அடிக்கச் சொன்னார், பின்னர் பிடங் பிடுங்கி எடுக்குமாறு ஏன் கூறினார் என்று யோசிச்சு பார்த்தான். அவன் அறிவுக்கு ஒன்றும் எட்டவில்லை. எல்லா ஆணியையும் பிடுங்கியதும் தாத்தா விளக்கம் சொல்வார் என்று காத்திருந்தான். அந்த நாளும் வந்தது. இது என்ன விளையாட்டு தாத்தா, எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை என்றான். நீ முதலில் ஆணியை அடித்தாய், பிறகு எடுத்து விட்டாய். ஆனால் அடித்ததன் அடையாளம் அங்கே எப்போதும் இருக்கும், அதை மாற்ற முடியாது. நீ பிறரை காயப்படுத்துவது ஆணி அடிப்பதற்கு சமம். நற்காரியங்கள் செய்வது அதற்கு பிராயச்சித்தம் என்று நினைத்தாலும் ஆணி அடித்ததன் சுவடு எப்போதும் இருக்கும். வார்த்தைகள் ஏற்படுத்திய காயம் ஒரு நாளும் ஆறாது என்றார். அவனுக்கு புரிந்தது. இதை அன்றே நமது தெய்வ புலவர் அடக்கமுடைமை என்ற பதிமூணாவது அதிகாரத்தில் நூத்தி இருபத்தி ஒன்பதாவது குறளில் தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு என்றார். தீயினால் சுட்ட புண் உள்ளே ஆறிவிடும், ஆனால் வடு மாறாதது. அதே போல நாவினால் சுட்ட தீய சொல்லின் வடு என்றும் பாதிக்கப்பட்டவர் உள்ளத்தில் ஆறாதிருக்கும் என்பது இதன் பொருள். ஆகவே நாம் அன்பான சொற்களை பேச வேண்டும். கோபத்தில் மனிதர்கள் கடும் சொற்களை அள்ளி வீசுவர். நாம் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். பிறருக்கு உதவி செய்து இன்பம் காண பழகினால் தீய சொற்கள் நம்மிடம் இருந்து விலகி போகும். இது அருமையான ஒரு திருக்குறள். தீயினால் சுட்ட பொன் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. நம்ம யாரையும் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் கோபம் வருது அப்படின்னு சொன்னால் ஒன்று அந்த இடத்த விட்டு நகண்டு போயிடணும். இல்லை ஒரு நிமிஷம் கழிச்சுட்டு யோசிச்சுட்டு எதுனாலும் பேசணும் அப்படின்னு சொன்னால் தேவையற்ற பகை பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ இப்போ இருக்கிற சூழ்நிலையில் யாரும் எந்த நேரத்தில் எப்படி வேணாலும் பேசலாம். சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வந்து ரொம்ப பொறுமையாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் மென்டலி ஸ்ட்ராங்காக இருக்கும். இதே இது நம்ம எந்த எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப அமைதியாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் எமோஷ்னலி ஸ்ட்ராங். நம்ம மென்டலி ஸ்ட்ராங்காகவும் இருக்கணும், எமோஷ்னலி ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் ஆகணும். இல்லை என்றால் நமக்கு தேவையில்லாமல் டென்ஷன் ஆகி முதல்ல பாதிக்கப்படக்கூடியது நம்மளுடைய உடம்பு மட்டுமே. வேதாத்ரி மகரிஷி அவரோட சிந்தனையில் சொல்லியிருப்பார், கிணத்துல வந்து தண்ணி இருக்குது, அந்த தண்ணியை நம்ம வந்து எடுத்து கீழே ஊற்றிட்டோம் அப்படின்னு சொன்னால் திருப்பி அந்த தண்ணி உள்ளே போகாது. அது மாதிரி நம்ம கோவப்படும் போது நம்மளோட உடல்ல இருந்து செல்கள் வெளியேறும். ஒன்ஸ் அது வெளியேறிச்சுன்னா திருப்பி நம்ம உடம்புக்குள்ளே போகாது. அப்போ முதல்ல பாதிக்கப்படுவது யார் அப்படின்னு பார்த்தா கோபப்படுறவங்களோட உடம்பு தான் பாதிக்கப்படுது. டயர்டாகிறாங்க, தலைவலி வருது, இதெல்லாம் விஷயங்கள் வருது. எந்த கோபம் வந்தாலும் அது பாதிக்கப்படுவது நம் உடம்பு தான் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சோம் அப்படின்னு சொன்னால் கோபப்படுறதை கொஞ்சம் குறை குறைச்சிக்குவோம். இன்றைய திருக்குறளின் வாயிலாக சற்றே சிந்தித்து செயல்படுவோம். நன்றி.